ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ளின்டோ கிளாஸில் பார்னியார்டு எக்ஸ்ப்ளோரர் அப்படிங்கிற டாப்பிக்கை இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இந்த பார்னியார்டு எக்ஸ்ப்ளோரரில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்னோடய செல்லக்குட்டி எப்படி ஃபன்னாக வந்துட்டு இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணார் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும்போது அந்த லேர்னிங்கும் ஃபன்னாக இருக்கும். டிவி, மொபைல் இதெல்லாம் பார்க்காம அவாய்ட் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்மளாம் வீட்டு வேலை செய்கிறோம், கொஞ்சம் Busyயா இருக்கிற டைமில் அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு இருந்தது. ஃப்ளின்டோ கிளாஸில் என்னோட செல்லக்குட்டிக்கு நான் வந்துட்டு நர்சரி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் வாங்கியிருந்தோம். இதில் வந்து மூணு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ஒம்பது பத்து ஆக்டிவிட்டீஸ் இருந்தது வேறு வேறு டாபிக்ஸில். அவங்களே வந்து இந்த மெட்டீரியல் லிஸ்ட்டு இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து என்னென்ன ஸ்கில் டெவலப் ஆகும், இந்த மாதிரி எல்லா லிஸ்ட்டு வந்துட்டு டே ஒன் டே டூ அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருவாங்க. டே ஒனில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், டே டூவில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணாங்க. கொரோனா டைம்லலாம் இந்த மாதிரி ஃப்ளின்டோ கிளாஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பார்னியார்டு எக்ஸ்ப்ளோரரில் பார்னியார்டு ரிலேட்டடான ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்னியார்டு அனிமல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதை பேஸ் பண்ணி ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு புக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கான புக்கு, இன்னொரு புக்கு பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் புக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு புக்கு இருக்கும். ப்ளஸ் மெட்டீரியல் லிஸ்ட்டுன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த மெட்டீரியல் எந்தெந்த டேயில் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டியில் பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஸ்டாம்பிங் கொடுத்துருந்தாங்க. இது வந்துட்டு பாருங்கள், ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸில் வந்துட்டு நம்ம பீட்ரூட் ஸ்டாம்பிங் பண்ணணும். பீட்ரூட்டை வட்ட வட்டமாக கட் பண்ணி கொடுத்தேன். அதை வந்துட்டு அந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஃப்ளவர் மேலே ஸ்டிக் பண்ணாங்க. ஸோ ஸ்டிக் பண்ணிவிட்டு மீதி அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு நான் கலர் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அதை பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கிறார் இப்போ. ஸோ அவ்வளோதான், இந்த பீட்ரூட் ஸ்டாம்பிங் முடிஞ்சுது. சின்ன சின்ன ஸ்டோரி புக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் என்னோடய செல்லக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா கார்டனிங் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதாவது மாடி தோட்டத்தில் விதை போட்டு தண்ணி ஊற்றுறது, ஸோ இதை பற்றியெல்லாம் படிக்கிறது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் அது ரிலேட்டடாக இருக்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஆக்டிவிட்டி பண்ணார். நெக்ஸ்ட்டு ஆக்டிவிட்டியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்பிள் ட்ரீ கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கவுண்ட் பண்ணணும், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரீலையும் எத்தனை ஆப்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணி கீழே பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதில் நம்பர் அவங்க வந்துட்டு ரைட் பண்ணணும். அனிமல்ஸோட ஹெட்டும் டெய்லும் மிஸ்ஸிங்காக இருக்குது. அதை வந்துட்டு ஸ்டிக்கரில் இருக்கும், அவங்க அதை மேட்ச் பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஆக்டிவிட்டி.
அனிமல்ஸோட மிஸ்ஸிங் பார்ட்ஸை பேஸ்ட் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆனியன் ஆனியன் ரெண்டாக கட் பண்ணி அந்த ஆனியனில் பெயிண்டிங் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்களோட அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ மூணு வயசு குழந்தை அப்படின்னா மூணு வயசுக்கு ஏற்ற மாதிரி நர்சரி ரேஞ்சில் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. L K G, U K G, first standard, second standard இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த கிளாஸ் படிக்கிறீங்களோ அந்த கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்துட்டு வெப்சைட்டில் போய் க்ரோ த்ரூ பண்ணி பாருங்கள். ஆனியனில் ஸ்டாம்பிங் பண்ணி ஃப்ளவர்ஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். விண்டு மில், அதுக்கு ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர், ரெக்டாங்கிள் அந்த மாதிரி ஷேப்ஸில் ஸ்டிக்கர்ஸ். அவங்க வந்துட்டு மிஸ்ஸிங் பார்ட்ஸை பேஸ்ட் பண்ணுற மாதிரி. வீட்டில் குழந்தைங்களே டிவி, மொபைல் பார்க்காம அதுவும் வந்துட்டு தனியாக இருக்க குழந்தைங்கள மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு மேட்ச் பண்ணுறது ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துட்டேன். இந்த ஸ்டிக்கர்ஸை வந்துட்டு கரெக்டான இடத்துல அவங்க மேட்ச் பண்ணி பே பேஸ்ட் பண்ணணும். இதே போல் உங்களுக்கு குட்டீஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய செல்லக்குட்டிக்கு எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். பொமோகிரானேட்க்கு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் பேப்பர் கட் அவுட்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்மை ஃபஸ்ட்டு பேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே அவங்க பேப்பர் கட் அவுட்ஸை ஸ்டிக் பண்ணுற மாதிரி பொமோகிரானேட் ஆக்டிவிட்டி பாருங்கள், ஃபினிஷ் பண்ணியாச்சு. பொமோகிரானேட் மாதிரியே தான் டொமேட்டோவும் ஸ்ட்ராபெரியும் பேப்பர் பேஸ்டிங் பண்ணிகிட்ருக்காரு. பேப்பர் கட் அவுட்ஸ் அவங்களே கொடுத்துட்றாங்க. பேப்பர் கட் அவுட்ஸை நம்ம ஸ்டிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அனிமலோட பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஸ்டிக்கராக கொடுத்துருக்காங்க. சர்க்கிள் ஷேப்பில் ஒரு பேப்பர் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க டிசைன் பண்ணணும். அனிமலோட ஹெட்டு, அதோட கால், கை எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம உட்காந்து ரைட்டிங் மட்டும் சொல்லித்தர்றது இல்லை ரீடிங் மட்டும் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தரும்போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அட்டென்ஷன், அப்புறம் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்து ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதுக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா லைன் ட்ரேசிங் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள், பிரிஞ்சால், இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, வேவி லைன்ஸ். அதை வந்து அவங்க ட்ரேஸ் பண்ணணும். இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க பின்னாடி வந்துட்டு ரீடிங், ரைட்டிங் போவாங்க இல்லைங்களா, லெட்டர்ஸ் ரைட்டிங், வேர்ட்ஸ் ரைட்டிங், அப்போ வந்து அவங்களுக்கு நல்ல க்ரிப்பு கிடைக்கும்.
கேட்டல் ஹவுஸு, இதுக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக் வச்சு சுற்றியும் வந்துட்டு காம்பவுண்டு பில்டு பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. கம்மு கொடுத்துருக்கேன். அவர் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சுற்றியும் பில்டு பண்ணிட்டார். கேட்டல் ஹவுஸை சுற்றி காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஷீப்போட இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. அதோட பாடியில் கம்மை அப்ளை பண்ணிவிட்டு காட்டன் பால்ஸ் கொடுத்துருவேன். அவங்க வந்துட்டு பாடி பார்ட்ஸில் காட்டனை ஸ்டிக் பண்ணணும். இதோட கான்செப்ட் வந்துட்டு நம்மளுக்கு வூல் வந்து ஷீப்பில் இருந்து தான் கிடைக்கிது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான கான்செப்ட்டு. அதே சமயம் வூல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. எங்களோட Baba white sheep ready. Next ஆக்டிவிட்டியில் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் சிக்ஸ் கவுண்ட் பண்ணி நம்பர் ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. Bye, take care.